உலக தமிழ் உறவுகளுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு பரபரப்பான செய்தி தொலைக்காட்சிகளை கண்டிப்பாக பார்த்திருப்பீங்க. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மாமல்லபுரம் பூஞ்சேரி தனியார் மண்டபத்துல மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த நிகழ்ச்சியை கூட அண்ணன் சீமானை மேற்கோள் காட்டாமல் நாம வந்து கடந்து போக முடியாது. சோ அந்த அளவுக்கு இன்னைக்கு சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில நடந்திருக்குது. அதெல்லாம் முதல்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா டிராபிக் ஜாம், பூஞ்சேரி அந்த இடத்துல ஏற்பட்ட டிராபிக் ஜாம். அதற்கு அடுத்து வந்து பவுன்சர்கள், பிளாக் கேட் என்று சொல்லக்கூடிய பவுன்சர்கள், தொடர்ச்சியாக விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய பவுன்சர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஏற்படக்கூடிய அந்த வாக்குவாதம் என்பது, அடிதடி என்பது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது. அப்ப இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சியில குமுதம் பத்திரிகையாளரை வந்துட்டு பவுன்சர்கள் தாக்கி இருக்கிறாங்க. அவருக்கு நெஞ்சு வலி வந்து அவரை வந்து ஆம்புலன்ஸ்ல அழைச்சிட்டு போறாங்க. சோ அது பரபரப்பான ஒரு செய்தியாக போச்சுங்க. ரெண்டாவது விஷயமா வந்து பாத்தீங்கன்னா தொண்டர்கள், அதாவது விஜயுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நாங்க சொல்லக்கூடிய நிர்வாகிகள் மட்டும் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டா போதுங்க, அதற்கு மேல நீங்க வந்து வர வேணான்றத வெளிப்படையா சொல்லிட்டாங்க. ஆனாலும் கூட தொண்டர்கள் என்ன பண்ணாங்க, கேட்காம உள்ளே நுழைவதற்கான அந்த ஐடி கார்டு இருக்கு இல்லையா, அதுல வந்து போலித்தனமாக ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு பவுன்சர்களுக்கும் இவங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு நிறைய பேர் இவங்களையும் ஏமாத்திட்டு உள்ள தொண்டர்கள்லாம் போயிட்டு, அதாவது நீங்க சாப்பாட்டுக்கு போட்டிருப்பாங்க இல்லையா அந்த சேர், அதெல்லாம் உள்ள எடுத்துட்டு போயிட்டு உக்காந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப எதிர்பார்த்ததை விட இன்னைக்கு நிறைய தொண்டர்கள் வந்து உள்ள வந்துட்டாங்க. தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் வந்து மேடைக்கு வராரு. மேடைக்கு வந்த பிரசாந்த் கிஷோருக்கு விஜய் வந்துட்டு பெரியார் சிலையை கொடுத்து அவருக்கு வந்து ஒரு வரவேற்பு கொடுக்கிறாரு. திருக்குறளை வந்து அவர் கொடுக்கிறாரு. திருக்குறள் புத்தகத்தை வந்து அவர் கொடுத்து அவரை வந்து இன்வைட் பண்றாரு. தமிழ்தாய் வாழ்த்தோட இந்த நிகழ்ச்சி வந்து ஆரம்பமாகுதுங்க. அதற்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா கெட் அவுட் அப்படின்னு போட்டு அதற்கு மேல வந்து நாங்க வந்து மும்மொழி கொள்கையை எதிர்க்கோங்க, இந்தி திணிப்பை வந்து எதிர்க்கோங்க, இந்த ஊழல் இல்லா அரசாங்கத்தை வந்து நாங்க விரும்புறோங்க, இந்த மன்னர் ஆட்சிலாம் வேண்டாங்க, எங்களுக்கு வந்து மக்களாட்சி தாங்க வேணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் ஒரு பேனர்ல வந்து எழுதிட்டு அதுல வந்து கையெழுத்து போடுற ஒரு நிகழ்ச்சி வந்து நடக்குதுங்க. கையெழுத்து இயக்கம் சொல்லுவாங்க இல்லையா, சோ தீர்மானங்கள் மாதிரி ஒரு கையெழுத்து இயக்கம் வந்து அங்க நடக்குதுங்க. அதுல வந்துட்டு விஜய் வந்து முதல் கையெழுத்து அவர் போடுறாரு. ரெண்டாவது வந்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து போடுறாரு. புஸ்ஸி ஆனந்த் போட்ட உடனே என்ன சொல்றாரு, நம்முடைய பிரசாந்த் கிஷோர் அவரை கூப்பிட்டு நீங்க போடுங்கன்னப்ப அவர் என்ன பண்றாரு, இல்லங்க நான் போட மாட்டேன் அப்படின்ட்டு விலகி போயிறாரு. எனக்கு நிஜமாவே புரியல, எனக்கு விஜய்க்கும் புஷி ஆனந்துக்கும் வந்துட்டு அரசியல் அறிவு அவ்வளவுதானா அப்படின்றது புரியல. அவர் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர், அவர் வந்துட்டு உங்க கட்சியோட உறுப்பினர் கிடையாது. இந்த ப்ராஜெக்டை வந்து நீங்க அவர் கையில கொடுத்துருக்கீங்க, அவர் அதை வந்து எப்படி எடுத்துட்டு போறாரு, 2026 உங்களை வந்து ஆட்சியில் அமர வைக்க போற அப்படின்ற ஒரு உறுதிமொழி வந்து அவர் கொடுத்திருக்கிறாரு. சோ அவர் வந்து ஏன் கையெழுத்து போடணும்? அதுல குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா இத்தனை விமர்சனங்களை முன்வைத்து அந்த பேனர்ல கெட் அவுட் அப்படின்ற வார்த்தையை ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறாங்க தவிர கெட் அவுட் மோடியா ஸ்டாலினா, இல்ல உங்க தொண்டர்களா, இல்ல ஆதவ் அர்ஜுனாவா, இல்ல வந்து பிரசாந்த் கிஷோரா, புஸ்ஸி ஆனந்தா, யார் இங்க வெளியில போனோம்? நிஜமா வந்து எனக்கு இது விளங்கவே இல்லை. எனக்கு கெட் அவுட் அப்படின்னு நீங்க பொதுப்படையா நீங்க போட்டிருக்கீங்க.
சரிங்க, அண்ணாமலை வந்து சொல்றாரு கெட் அவுட் ஸ்டாலின் சொல்றாரு, அதுல ஒரு அர்த்தம் இருக்கு, லாஜிக் இருக்குது. சரி, உதயநிதி ஸ்டாலின் வந்து சொல்றாரு கெட் அவுட் மோடி, பரவாயில்ல, நேரடியாக ஒரு தாக்குதல் நேரடியாக முன்வைக்கிறாரு. ஹேஷ்டாக் போட்டுட்டு ட்விட்டர்ல வந்துட்டு ட்ரெண்ட் ஆக்குறாங்க அந்த விஷயத்த. ஹேஷ்டாக் போட்டு ரெண்டு பேரும் வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க, சின்ன பிள்ளை மாதிரி, எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்க மாதிரி விளையாடுறாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கெட் அவுட், யாரு கெட் அவுட், யாரு வெளியில போகணும்ன்றத நேரடியா சொல்லக்கூட ஒரு துணிச்சல் இல்லாத, திராணி இல்லாத நடிகர் விஜய் அவர் வந்து நேரில் வந்து சொல்றாரு, மன்னராட்சி வேண்டாங்க, எங்களுக்கு மக்களாட்சி வேணும், வாரிசு அரசியலை வந்து நாங்க விரும்பலங்க, பண்ணையார் ஆட்சி இங்க நடந்து கொண்டு இருக்கிறதுன்ற மாதிரி நிறைய விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாரு. கட்சி ஆரம்பித்து இரண்டாவது வருட துவக்க விழாவில் இருக்கும் நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர், இன்னைக்கும் வந்து அவருக்கு அந்த துணிச்சல் இல்ல. நீங்க நேரடியாக மத்திய அரசை சொல்றீங்களா, மாநில அரசை சொல்றீங்களா, மு க ஸ்டாலின் அவர்களை வந்து நீங்க சொல்றீங்களா அப்படின்றத கூட தெளிவான ஒரு பார்வை வந்து நடிகர் விஜய்க்கு இல்லைன்றது ரொம்ப ரொம்ப வருத்தமான விடயம். அப்ப அந்த பேனர்ல வந்துட்டு பிரசாந்த் கிஷோரை வந்து கையெழுத்து போட சொல்றாங்கன்னா அவர் என்ன அந்த கட்சியோட உறுப்பினர் கார்டு வச்சிருக்கிறாரா? அவருக்கு வந்து கட்சிக்கு உறுப்பினரா? அவர் கையில ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கீங்க, அவர் வந்து அதை நடத்தி முடிக்க போறாரு, அதுக்கு நீங்க வந்து சம் அமௌண்ட் கொடுக்க போறீங்க. எப்படி டிஎம்கேக்கு வந்து 2021 பிரசாந்த் கிஷோர் வந்துட்டு வியூகம் வகுத்து கொடுத்து ஆட்சி அரியணையில வந்து மு க ஸ்டாலின் அமர வைத்தார். அதற்கு வந்து ஒரு 350 கோடி ரூபாய் கொடுத்ததாக தகவல்கள் வந்துட்டு இருக்குது. சோ எதிர்கட்சி எல்லாம் சொல்றாங்க, அதை வச்சு நான் சொல்றேன். சோ அந்த மாதிரி ஒரு 500 கோடி ரூபாய் நீங்க கொடுத்து அவருக்கு அந்த ப்ராஜெக்ட் நீங்க கொடுத்துருக்கீங்க, அவ்வளவுதான். அவர் வந்து உங்க கட்சியோட தொண்டன் ஒண்ணும் கிடையாது. அந்த அரசியல் நாலேஜ் கூட இல்லாம அவரை வந்து சைன் போட கூப்பிடுறாரு புஷி ஆனந்த். ஃபர்ஸ்ட் அதுவே வந்து தவறான விடயம். அதற்கு அடுத்து வந்து நிகழ்ச்சி வந்து ஆரம்பமாகுதுங்க. தமிழ் தாய் வாழ்த்தோட ஆரம்பமாகுது. அதற்கு பிறகு வந்து உறுதிமொழி வந்து ஏற்கிறாங்க. அந்த உறுதிமொழி முடிஞ்ச உடனே புஷி ஆனந்த் வந்து பேசுறாருங்க. புஷி ஆனந்த் பேசும்போது நிஜமாவே வந்து நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். நம்ம வந்து தமிழ்நாட்டுலதான் இருக்கிறோம், வெளியில போனா முழுக்க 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 வடமாநில இளைஞர்கள் தான் என் கண்ணுல பட்டுட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் ஹிந்தி தான், ஹிந்தி பேசக்கூடிய ஆட்கள் தான். கரும்பு கடைக்கு, கரும்பு சாறு கடைக்கு நீங்க போங்க, இளநீர் கடைக்கு நீங்க போங்க, ஏன் விவசாயம் வரைக்குமே வந்து இன்னைக்கு வடமாநில இளைஞர்கள் வந்து இங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு வெளியில போனா தமிழ்நாட்டுல நம்ம இருக்கிறோமான்ற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் வரவே இல்லை. குஜராத்ல இருக்கமா, பீகார்ல இருக்கமான்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்துட்டு இருக்கும் பொழுது புஷி ஆனந்த் வந்து பேசுறாருங்க. தமிழ் சுத்தமா வரவே இல்லை. அதாவது விஜய் சொல்றாருல தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, மூச்சுக்கு 300 வாட்டி சொல்றாரு பாருங்களேன். ஹிந்தியை வந்து நாங்க எதிர்க்கிறோங்க, மும்மொழி கொள்கையை நாங்க எதிர்க்கிறோங்க, ஹிந்தியை வந்து நீங்க திணிக்காதீங்கன்றாரு. ஆனா விஜயோட பெயர்ல வந்து இன்னைக்கும் வந்து சிபிஎஸ்இ ஸ்கூல் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஓபன் ஸ்டேட்மெண்டா கொடுக்குறாரு. அதற்கு இது வரைக்கும் எந்த பதிலும் அவங்க கொடுக்கவே இல்லை. அப்ப வந்துட்டு உங்க ஸ்கூல்ல நீங்க ஹிந்தியை கத்துக் கொடுப்பீங்க. அதே மாதிரி இன்னைக்கு 10 லட்சம் மாணவர்கள் இருந்தாங்கன்னா 5.5 விழுக்காடு பாத்தீங்க அப்படின்னா நீங்க தனியார் பள்ளியில தாங்க மாணவர்கள் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. யார் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் எல்லாம் படிக்கிறது கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த தரமான கல்வியை வந்து கொடுக்கறது இல்ல, அந்த கட்டமைப்பு கிடையாது. ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவங்க தான் இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். நான் தான் படிக்கல, என் பிள்ளையாவது படிக்கணும்னு இன்னைக்கு தனியார் பள்ளியை நோக்கி போகக்கூடிய பேரண்ட்ஸ் தான் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறாங்க. அப்ப இத்தனை பேருக்கு வந்து நீங்க வந்து ஹிந்தியை கத்துக் கொடுப்பீங்க உங்க ஸ்கூல்ல. ஆனா இந்த ஏழை எளிய மாணவர்கள் வந்து ஹிந்தியை கத்துக்க கூடாது. உங்க பையன் வந்து வெளிநாட்டுல படிப்பான், அமெரிக்கால படிப்பான், லண்டன்ல படிப்பான். இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருடைய குழந்தைகளும் வந்து வெளிநாட்டுல படிப்பாங்க, எல்லா லாங்குவேஜும் கத்துப்பாங்க. ஆனா ஏழை எளிய மாணவர்கள் வந்து எந்த லாங்குவேஜும் கத்துக்க கூடாதுன்ற மாதிரியான ஒரு விடயத்தை முன்னெடுக்காரு இல்லையா? தமிழ் தமிழ் சொல்லக்கூடிய நடிகர் விஜய் வந்து முதல்ல புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு வந்து தமிழ் வகுப்பு எடுக்க வேண்டும். தமிழ் உண்மையிலே வந்து நாக்குல வந்து வரவே மாட்டேங்குதுங்க. கேட்கும் போது தமிழ்நாட்டுல நம்ம இல்லையாடா, என்னடா இவர் இப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களா இருந்தது. அதற்கு அடுத்து வந்துட்டு நம்முடைய ஆதவ் அர்ஜுனா வந்து பேசுறாரு. ஆதவ் அர்ஜுனா வந்து பேசுறதுக்கு முன்னாடி லயோ மணின்னு ஒருத்தர் பேசுறாருங்க. அவர் அப்படியே விஜயை வந்து பாராட்டி அப்படி குளிர வச்சு அந்த ஏசி ஹால் தான் வந்து அதுக்கு மேலே வந்து அவருக்கு குளிர்ந்துருக்குன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு புகழாரம்னா புகழாரம், அந்த அளவுக்கு புகழாரம். ஏன்னா நம்ம சட்டமன்றத்துலதான் எப்போதும் வந்து துதி எல்லாம் பாடுவாங்க. இவர் சொன்னார் இல்லையா, ஒரே நாள்ல வந்து 9 தீர்மானம் எங்கேயாவது நிறைவேற்ற முடியுமா? ஆனா தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அதற்கு மீதி உள்ள நேரம் எல்லாம் வந்து துதி பாடுறதுக்கு நேரம் சரியா போச்சு. ஜெயலலிதா அம்மாவுக்கும் கருணாநிதிக்கும் துதி பாடுவதற்கு தொண்டர்களுக்கு நேரம் சரியா இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த ஸ்டேஜ்ல வந்துட்டு விஜய்க்கு வந்து அவ்வளவு துதி பாடினாரு லயோ மணி. அதற்கு அடுத்து வந்துட்டு தஞ்சையில இருந்து ஒரு நபர் அவர் வந்து கவிதை பாட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி அவரை வந்து பேச வைக்கிறாங்க. அவர் வந்து ரசிகனா இருந்து 30 வருட காலமாக அதற்கு பிறகு இவர் தொண்டனா மாறி இருக்கிறாரு. அவர் விஜயை புகழ்ந்து பாடினதை விட கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, அண்ணாதுரைன்னு புகழ்ந்து பாடினது அதிகமா இருந்தது. ஒரு முறைக்கு இருமுறை பாடுறாரு. ஆனா கட்சியோட கொள்கை என்னன்னு பாத்தீங்கன்னா டிஎம்கேவை எதிர்க்கிறது, அப்படியே மத்திய அரசை எதிர்க்கிறது தான் அவங்களுடைய கொள்கையாக இருக்குது. அதற்கு முரண்பாடாக அங்க உள்ள தொண்டனே வந்து என்ன பேசுறாரு, என்ன புகழ்ந்து பாடுறாருன்னு பாத்தீங்கன்னா, கருணாநிதி ஜெயலலிதா அம்மா வந்து பேராளுமை மிக்கவர்கள், அதனாலதான் அவங்களால ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது, அதனாலதான் 50 வருட காலம் வந்து இங்க ஆட்சி நடத்த முடிந்தது, மக்கள் மனதில் நின்றவர்கள் அப்படின்றாங்க. ஒண்ணுமே வழங்கலைங்க, நிஜமா தர்ம சங்கடமா போச்சு. இவர் ஏடா கூட்டு வந்தன்ற அளவுக்கு விஜயோட முகம்லாம் வந்து மாறி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு அடுத்து வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய வரலாறு உங்களுக்கே தெரியும், லாட்ரி மாட்டின் லாட்ரி உங்களுக்கு தெரியும். ஆதவ் அர்ஜுனாக்கு ஒரே ஒரு கேள்விதான், எந்த கட்சியில வந்து இன்னைக்கு வந்து வாரிசு அரசியல் இல்லைன்றதை அவர் தெளிவுபடுத்தணும். காங்கிரஸ்ல இல்லையா, பாஜக இருக்கு இல்லையா, இல்ல பாமக இல்லையா, தேமுதிக இல்லையா, எந்த கட்சியில இல்லைங்க. டிஎம்கேல மட்டும்தான் இன்னைக்கு இருக்குதா? எல்லா கட்சியிலுமே வாரிசு அரசியல் அப்படின்ற ஒரு விடயம் இருக்குது. ஏன் டிஎம்கேல உங்களுக்கு இருக்கும்போது இதெல்லாம் வந்து தோணவே இல்லையா? இல்ல விசிகே வந்த பிறகு இதெல்லாம் வந்து தோணவே இல்லையா? இப்பதான் ஞானோதயம் வந்துருச்சு, ஐயோ பெரியார தூக்கி பிடிக்கணுங்க, பெரியார தூக்கி பிடிக்கிற அளவுக்கு நீங்க திராவிட கட்சிகள்லாம் வந்துட்டு அம்பேத்கரை தூக்கி பிடிக்க மாட்டேன்றாங்க, ஜாதி அப்படின்ற பெயர்ல வந்துட்டு இன்னைக்கு வந்து ஊழல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்களை வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா வந்து மேடையில பேசினாரு. பாவம், அவருக்கு ஏதாவது ஒரு சீட்டு கொடுப்பாங்கன்ற எண்ணத்துலதான் அவர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. அவரை சொல்லி வந்து குறை இல்லைங்க. அதற்கடுத்து வந்துட்டு நம்மளுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் வந்து பேசுறாரு. முழுமையா வந்து இங்கிலீஷ்ல தான் அவர் பேசினாரு. 2026ல வந்துட்டு இந்த மாதிரியான விடயங்கள் நடந்துச்சு அப்படின்னா நான் தமிழ்ல வந்து நான் பேசுறேங்க, இப்ப வணக்கம் நன்றி, இதை தவிர எனக்கு தமிழ்ல பேச தெரியாதுங்க அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் எப்போதும் போல ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரா அவர் என்ன பேசணுமோ, அவர் வாங்கின அமௌண்ட்டுக்கு இந்த ப்ராஜெக்டை கையில எடுத்திருக்காரு, அதுக்கு வந்து என்ன பண்ண முடியுமோ அதை தெளிவா வந்து ஸ்டேஜ்ல நின்று பேசுறாரு.
விஜய் வந்து ஒரு அரசியல் தலைவரா நான் பார்க்கல அவரை. அவர் வந்து தமிழ்நாட்டோட நம்பிக்கைங்க, புதிய நம்பிக்கை, புதிய நட்சத்திரம் அப்படின்ற மாதிரி எப்போதும் போல வாங்கின அமௌண்ட்டுக்கு கூவியா, அதுக்கு மேல கூவாதையா அப்படின்ற மாதிரி அவர் வந்து தெளிவாக அந்த பேச்சை வந்து முடிச்சுட்டு போனாரு. அதற்கு பிறகுதான் நம்முடைய தலைவர் வந்து என்ட்ரி ஆகுறாரு. மேடைக்கு வந்த உடனே ஆங்கிலத்துலதான் வந்து ரெண்டு வார்த்தை பேசுறாரு. ஏன்னா பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ் தெரியாது, அவர் 2026 தமிழ் கத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். நன்றி வணக்கம் தவிர அவருக்கு தெரியாதுங்க. அதனால ஆங்கிலத்துல ரெண்டு வார்த்தை வந்து அவர் நன்றி சொல்லி thanks எல்லாம் சொல்லிட்டு அதற்கடுத்து தமிழ்ல வந்து என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு எப்போதும் போல ஆரம்பிக்கிறாரு நடிகர் விஜய். இதுல ஒரு கூத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தி திணிப்பை வந்து நாங்க எதிர்க்கிறோங்க, மும்மொழி கொள்கையை வந்து நாங்க எதிர்க்கிறோம் சொல்லக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுக்கு தான் இந்த கேள்விங்க. அதாவதுங்க, தேர்தல் வியூக வகுப்பாளராக பீகார்ல இருந்து ஒரு இந்திக்காரன் நீங்க கூட்டு வருவீங்க, ஆனா இந்தி திணிப்பை வந்து நீங்க எதிர்ப்பீங்க. ஏன் தமிழகத்துல வந்து நல்ல தமிழ் தெரிஞ்ச தேர்தல் வியூக வகுப்பாளர் யாருமே உங்களுக்கு கிடைக்கவே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வருது தானே. இதுக்கு வந்து முடிஞ்சா வந்து நடிகர் விஜய் வந்து பதில் சொல்லட்டுங்க. அதற்கு பிறகு வந்து அப்படியே ஆரம்பிக்கிறாரு. என்ன ஆரம்பிச்சிருப்பாரு உங்களுக்கு நல்லா தெரியும். பாசிச பாயாசம், இந்த ரெண்டு தவிர அவருக்கு வேற எந்த வார்த்தையும் தெரியாதுங்க. பாசிசம்னா மத்திய அரசு, பாயாசம்னா மாநில அரசு. புதுசா ஒரு கோட்பாடை வந்து அவர் ஆரம்பிச்சிருக்கிறாரு. மத்திய அரசு பிரதமர் யாரு, பிரதமரோட பெயர் தெரியுமா, உள்துறை அமைச்சரோட பெயர் தெரியுமா? அப்ப நேரடியாக வந்து நீங்க கேள்வி கேளுங்க. அரசியல் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆயிட்டுங்க, அந்த துவக்க விழா ஆரம்பிச்சாச்சு. நீங்க வந்து இவ்வளவு தொண்டர்களை நீங்க வந்து சேர்த்திருக்கீங்க. 2026 ஆட்சி பிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகர் விஜய் வந்துட்டு இன்னைக்கும் வந்து மாநில அரசை டைரக்டா வந்து நான் திமுக அரசாங்கத்தை நான் கேட்கறேங்க, நீங்க ஊழல் கட்சி, நீங்க வாரிசு அரசியல் பண்றீங்க, நீங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டு 10,000 ரூபாய் நீங்க பிடுங்குறீங்க, உங்களுடைய ஆட்சியில வந்து பாலியல் பலாத்காரம் தினமும் நடந்துட்டு இருக்குது, மணல் கொள்ளை நடக்குது, அங்கங்க ஊழல் நடந்துட்டு இருக்குது, எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமாக நீங்க வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு திராணி இல்லையா, தைரியம் இல்லையா? மேடையில நின்னு விஜய் பேச வேண்டியதானே. திரைப்படத்துல டயலாக் பேசுற மாதிரி பாசிசன்றாரு, பாயாசம், கேசரி, சக்கரை பொங்கல் எல்லாம் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. நீங்க அரசியல் கட்சி தலைவன், அவர் பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி எல்லா தலைவர்கள் மாதிரியான விஜய் எல்லாம் கிடையவே கிடையாதாங்க. பாருங்க என்ன கொடுமைன்றதை பாருங்க. இவர் வந்து நம்பிக்கை நட்சத்திரமா, தமிழகத்தோட நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, அப்ப எல்லாரும் மாதிரி நீங்க வந்து பொதுவான ஒரு விமர்சனத்தை வைக்காமல் நேரடியாக தமிழக முதலமைச்சரை பார்த்து நீங்க கேள்வி கேட்கலாம். ஏன்னா வந்துட்டு இங்க உள்ள மக்களுக்கு எல்லாத்துக்குமான ரைட்ஸ் இருக்குது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நமக்கு இருக்குது, கேள்வி கேட்கக்கூடிய ரைட்ஸ் நமக்கு இருக்குது. அப்ப ஒரு அரசியல் கட்சி தலைவனாக நீங்க வந்து தைரியமாக கேட்கலாம். ஆனா அதை கூட சொல்ல திராணி இல்லை நடிகர் விஜய் அவர்களுக்கு. ஆனா மத்ததெல்லாம் அவர் பேசுறாரு, மும்மொழி கொள்கை எதிர்ப்புன்றாரு. 1967ல நடந்த மாதிரியான ஒரு விடயம் வந்து நடக்க போகுது 2026ல. 1977ல எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்ச மாதிரி நாங்க வந்து பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. டைரக்டா எதுவுமே பேச மாட்டேன்றாரு, எல்லாமே இன்டைரக்டா அவர் பேசுறாரு. 1967ல என்ன நடந்தது? அறிஞர் அண்ணாதுரை வந்து முதல்வராக வர்றாரு. அறிஞர் அண்ணாதுரை வந்து நடிகர் விஜய் மாதிரியா உடனே இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு வந்து நான் வந்து முதல்வரா வரணும் அப்படின்னு ஆட்சியை வந்து அவர் பிடிச்சாரா? இல்ல, அவருடைய அரசியல் களம் என்பது வேறு, அவருடைய அரசியல் அனுபவம் என்பது வேறு. கிட்டத்தட்ட 35-40 வருட காலம் அரசியலில் ஊறி அதற்கு பிறகு வந்து அவர் ஆட்சியை பிடித்திருக்கிறார். அந்த காலகட்டம், அதாவது இந்தி திணிப்பு என்பது இப்ப இல்லைங்க, 1925ல இருந்து இந்தி திணிப்பு இருக்கிறது. எவ்வளவோ தமிழ் மக்கள் வந்து அவங்க அந்த இந்தி திணிப்பை எதிர்த்து உயிரை விட்டிருக்கிறார்கள். தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து விட்டவர்கள் நிறைய பேர். இன்னைக்கு விஜய் கட்சியில ஒருத்தன் தீக்குளிப்பானாங்க. நாங்க கேட்கிறோம், ஒருத்தன் வந்து தமிழுக்காக இந்தி திணிப்பை எதிர்த்து தீக்குளிக்க தயாரா இருக்கானா? நீங்க சொல்லுங்க. 1925ல இருந்து இந்தி திணிப்பு வந்து ஆரம்பமாகி விட்டது. அப்பவே வந்து நாம அதை வந்து எதிர்த்துட்டு இருக்கிறோம். சோ அந்த காலகட்டம் அது அறிஞர் அண்ணாதுரையுடைய அனுபவம், அவருக்கு பின்னாடி இருந்த ஆளுமைகள், இதனாலதான் அறிஞர் அண்ணா வந்து ஆட்சியை பிடித்தார். அவர் இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாருங்களேன், எப்படி காமராஜர் சொன்னாங்களோ அதே மாதிரி அறிஞர் அண்ணாதுரை வந்து சாகும்போது ஒரு ரூபாய் அவர் கையில கிடையாது. ஒரு ஊழல், ஒரு லஞ்சம், இந்த மாதிரி எந்த ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை வந்து அறிஞர் அண்ணாதுரை அப்படின்னு எல்லா கட்சியிலுமே வந்து அதை இன்னைக்கு ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து அறிஞர் அண்ணாதுரை வந்து உங்களோட ஒப்பிட்டு பேசுவது, 1977ல எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆர் என்ன உங்களை மாதிரி இன்னைக்கு அரசியலுக்கு வந்து நாளைக்கு வந்து ஆட்சியை பிடித்தார்? இல்லவே இல்லை. நடிகர் என்ற ரீதியில் வந்து விஜயும் எம்ஜிஆரும் ஒன்றாக இருந்தாலும் கூட நடிகர் என்பதை தாண்டி மக்கள் மனதில் இடம் பிடித்தவர், அரசியலில் அரசியல் களத்தில் மக்களுக்காக பாடுபட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய திரைப்படங்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா முழுவதுமாக மக்கள் சார்ந்து மண் சார்ந்த அந்த விடயங்களை வந்து அவர் முன்னெடுத்திருப்பாரு. அவருடைய அரசியல் அனுபவம் என்பது வேறு, அப்ப இருந்த காலகட்டம் என்பது வேறு. அப்ப உள்ள ரசிகர்களை அப்படியே தொண்டனாக மாற்றினார் எம்ஜிஆர். ஆனால் இப்ப இருக்கக்கூடிய நடிகர் விஜய் வந்து 2026ல தான் தெரிய வரும். இந்த ரசிகர்கள் இப்ப கைத்தட்டல் கொடுக்கறாங்க இல்லையா, அந்த ரசிகர்கள் இவங்கெல்லாம் எப்படி தொண்டர்களாக மாறுவாங்க? ஓட்டு போட்டாதான் நீங்க வந்து அதை வந்து நீங்க கணிக்க முடியும். உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஓட்டு விகிதம், அந்த சதவிகிதம், அதை வச்சுதான் வந்துட்டு ரசிகர்கள் எப்படி தொண்டர்களாக மாறினாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுமே தவிர, நடிகர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் நடிகர் விஜயும் நடிகர் என்பதை தாண்டி அரசியலில் இரண்டு பேரும் வந்து வேற வேற, மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கிறது. எப்படி வந்து விஜய் பிரசாந்த் கிஷோர் வந்து எம்ஜிஆரோடு ஒப்பிட்டு பேச முடியும்? 2026 வரும்போது நிச்சயமாக அது தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அது மாதிரி எல்கேஜி யூகேஜி மாதிரி மாநில அரசு மத்திய அரசு சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், நீங்க தான் மாஸ்டர் டிகிரி முடிச்சீங்களா, நீங்க நேரடியாக வந்து களத்துல இறங்குங்க. எத்தனை சம்பவங்கள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குங்க, எத்தனை சம்பவங்களுக்கு வீதியில இறங்கி விஜய் வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. ஜாக்டோ ஜியோ அமைப்பு இப்ப வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நேரடியாக வந்து தாக்குறாங்க டிஎம்கேவை. உங்களுடைய அரசாங்கம் அடுத்த வாட்டி வராதுங்க, எங்களை நீங்க பகச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து ஆட்சியை பிடிக்க முடியாதுன்றாங்க. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து இன்னைக்கு விஜய் வந்து நடத்தி இருக்கிறாரா அப்படின்றத வந்து விஜய் வந்து பதில் சொல்லணும். இதுக்கெல்லாம் வந்து மேடையில நின்னுட்டு சினிமால பேசுற மாதிரி நீங்க டயலாக் எல்லாம் பேசிட்டு போனீங்கன்னா கடைசி வரைக்கும் மேடையில நின்று டயலாக் மட்டும் தான் பேச முடியும். அரசியல் களத்தில் இறங்க வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும். பூத்து கமிட்டி ஆரம்பிக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாதுங்க. நாளுக்கு ஒரு 10 உறுப்பினர்களை வந்து சேர்க்கிறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அதை தாண்டி மக்கள் மனதில் இடம் பிடிக்க வேண்டும் என்றால் மக்களுடைய பிரச்சனையை நாம பேசணும். நீங்க சட்டமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி மக்கள் களத்துல வந்துட்டு மக்களை சந்திச்சு மக்களுடைய பிரச்சனையை வந்து நீங்க பேசினா மட்டும்தான் அந்த இடத்துக்கு நீங்க போக முடியாது. அதை தாண்டி வந்து 1967 77 இப்படி வந்து நாங்க பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம், நேரடியாக மாநில மத்திய அரசை வந்து பெயர் சொல்லி குற்றச்சாட்டை முன்வைக்க கூட தைரியம் இல்லாத விஜய் எப்படி வந்து நாளைக்கு ஆட்சியை பிடிப்பார் அப்படின்றது எனக்கு புரியல. இன்னைக்கு அண்ணன் சீமானை நீங்க எடுத்துக்கோங்க. நீங்க அவர் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே பாகுபாடுலாம் கிடையாதுங்க. எந்த ஆட்சியில எந்த சம்பவம் நடந்தது, இன்னைக்கு கோடநாடு கொலை வழக்கு வந்து அவர் பேசுறாரு, துப்பாக்கி சூட்டை பத்தி பேசுறாரு, அவரு டிஎம்கே நடந்த அனைத்து விடயங்களையும் அவர் பேசுறாரு. அண்ணன் சீமான் மாதிரி தைரியம், துணிச்சல், திராணி வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு இருக்குதா அப்படின்றத முதல்ல வந்து நீங்க தெளிவுபடுத்தணும். மேடையில நின்னு பேசுறதெல்லாம் மைக்கு பிடிச்சவங்களாம் வந்து பேச்சாளர் ஆக முடியாது, மைக்கு பிடிச்சவங்களாம் அரசியல்வாதியாக ஆக முடியாது. அதை தாண்டி மத்திய மாநில அரசை கேட்பதற்கான துணிச்சல் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு கட்சியில சகோதரி காளியம்மாள் போய் இணைஞ்சாங்கன்னா அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்ன்றதை நீங்க திங்க் பண்ணி பாருங்க. அதை தாண்டி வந்து டிஎம்கேல அன்பில் மகேஷ்ட பேசும் பொழுது நான் வந்து நிறைய கலைஞரை பத்திலாம் நான் பேசிட்டேங்க, நானு எப்படிங்க டிஎம்கேல வந்து சேர முடியும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்லியிருப்பாரு நான் நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1.5 கோடி தொண்டர்களும் வந்து மு கருணாநிதி அவர்களை பேசாத பேச்சே கிடையாதுங்க. கழுவி கழுவி ஊத்துனாங்க. வைகோலாம் மிகப்பெரிய உதாரணம். அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து 1.5 கோடி தொண்டர்களும் நம்முடைய கட்சியில இருக்கிறாங்க அப்படின்னா இதுதான் அரசியல். இங்க அரசியலை கழுவி ஊத்துறது, அப்புறம் வந்து காலில் விழுறதெல்லாம் சகஜமான விடயம். அதனால காளியம்மாள் சகோதரி எப்ப வந்தாலும் நாங்க வந்து தயார் நிலையில இருக்கிறோங்க, உங்களுக்கு வந்து ஒரு சீட் கொடுக்க ரெடியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காளியம்மாள் சகோதரி வந்து பெரிய டிமாண்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து எனக்கு சட்டமன்ற தொகுதி, அதாவது 2026 நாகப்பட்டினத்துல ஒரு தொகுதி வந்து கொடுத்துருங்க சட்டமன்ற உறுப்பினராக, நான் அதுல வந்து போட்டியிடுறேன். இல்ல அப்படின்னா வந்து எனக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி அந்த சீட்டாவது எனக்கு நீங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி டிமாண்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. இனிமையாவது வந்துட்டு இந்த பாசிசம், பாயாசம், கேசரி, சக்கரை பொங்கல் எல்லாம் பேசாம நேரடியாக நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவனாக இருக்கும் பொழுது நேரடியாக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கக்கூடிய தைரியத்தை முதலில் நடிகர் விஜய் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அது அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து வளர்த்துக் கொள்ள வேண்டும். மேடை ஏறின உடனே பாசிச பாயாசம் பேசக்கூடிய நடிகர் விஜய், வாரிசு அரசியல் பற்றி பேசக்கூடிய விஜய், விஜயோட மகன் வந்து இப்பதான் என்ட்ரி ஆகுறாருங்க. எதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாமக தலைவர் GK மணி அவருடைய இல்ல திருமண விழாவில் சஞ்சய் போறாரு, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வராங்க, அவரும் வந்து போறாரு, அவருக்கு வந்து மிகப்பெரிய மரியாதை வழங்கப்படுகிறது. இப்படிதான் முதல்ல வந்து கல்யாண நிகழ்ச்சியில தான் அரசியல் வந்து ஆரம்பமாகுங்க. அதற்கு பிறகு வந்து ஒரு 4 படம் தயாரிப்பாங்க, எடுப்பாங்க, நடிப்பாங்க. அதற்கு பிறகு அப்படியே வந்து விஜயோட கட்சியை வந்துட்டு வழி நடத்துவது யாராக இருக்குன்னு பாத்தீங்கன்னா சஞ்சய் தான் நடத்துவாரு. இப்ப வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் பேசிய பிரேமலதா விஜயகாந்த்ல இருந்துட்டு பாமக தலைவர்ல இருந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இப்ப உங்களுடைய பையனை கொண்டு வந்துட்டாங்க. ஏன் அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் வந்து வைகோ. வைகோ பேசாத பேச்சே கிடையாதுங்க. இன்னைக்கு ஒரு தொகுதிக்காக, ஒரு எம்பி சீட்டுக்காக இன்னைக்கு வந்து அவரு திமுகவுக்கு அவ்வளவு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு துரை வைகோ. நீங்க அதெல்லாம் பார்த்திருப்பீங்க நான் நினைக்கிறேன். சோ வாரிசு அரசியல் வந்து கண்டிப்பாக விஜய் கட்சியில இருக்கும். பண்ணையாருடைய அந்த ஆட்சி அதிகாரம் அதுவும் வந்து விஜய் கட்சியில வரும். மாநில மத்திய அரசுகள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு களவாணித்தனம் பண்றாங்க, நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்றாரு இல்லையா? நாளைக்கு இதே இது வந்துட்டு விஜயும் மத்திய அரசும் வந்து இதே வேலை தான் பண்ணுவாங்க, மாநில அரசும் விஜயும் வந்து இதே தான் பண்ணுவாங்க. இது எல்லாமே அரசியல சகஜமான ஒரு விடயம் தான். அதை தாண்டி பேசுவதற்கு நிறைய விடயங்கள் உள்ளன. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.